அப்துல் ரஹ்மான் அப்படிங்கிறவங்க நாகை மாவட்டத்திலிருந்து கேட்குறாங்க ஊர் எந்த ஊர்னு போடலை எனது கேள்வி சொர்க்கத்தை பற்றி ஒரு அரபியர் என்னிடம் வந்து சொர்க்கத்தை பற்றி நீ என்ன நினைக்கிறாய் என்று கேட்டார் அதற்கு நான் விரும்பியது கிடைக்கும் என்று கூறினேன் அதற்கு அவர் சொர்க்கத்தில் நீ மட்டும்தான் இருப்பாய் உன் கூட வேற யாரும் இருக்க மாட்டார்கள் அதாவது துணைவியர் தவிர என்று கூறினார் நம்முடைய சொந்த பந்தம் நண்பர்கள் யாரும் கூட இருக்க மாட்டார்கள் ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு ஒரு சொர்க்கம் என்று கூறினார் இது எப்படி புரிந்து கொள்வது மார்க்க முறைப்படி விளக்கம் தரவும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியான சொர்க்கங்கள் மாளிகைகள் உண்டு அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை ஆனா அதுக்காக நம்ம சொந்த பந்தங்கள் உறவுகள் யாரையுமே பார்க்காம வல்லாமல் தான் இருப்போம் தனியாக தனியா தீவில் விடப்பட்டிருப்போம் என்று புரிந்து கொள்ள வேண்டிய தேவையில்லை ஏன்னா அதுவும் ஒரு ஏக்கமாக போயிடும்ல சொர்க்கம்னா முழுமையான இன்பம்னு சொல்லிட்டு அந்த இன்பத்தில் ஒரு பார்த்து குறையுத என்ன சொந்த பந்தங்களை பார்க்குறது பிள்ளைங்களை பார்க்கறது உறவுகளை தெரிஞ்சவங்களை பார்க்கறது உறவாடுவது அதுவெல்லாம் கூட ஒரு இன்பத்தின் ஒரு வகை தானே அப்போ அந்த இன்பம் மிஸ் ஆகிற மாதிரி ஆகுது இல்லை அல்ல அப்படி ஒரு ஏற்பாட்டை எந்த குறையும் இருக்காது சொர்க்கம் இன்பம்னு நீ அந்த சொல்லப்பட்ட அந்த விஷயத்தில் எந்த வகையான குறைகளும் சொல்ல முடியாத முழுமையான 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 இன்பத்தின் கூடாரமாகத்தான் நல்லா அந்த சொர்க்கத்தை தயாரித்து வச்சுருக்கிறான் அப்போ அதுக்கு அதில் உறவுகளை பார்த்தல் வைத்தல் அந்த அது சந்தித்தல் அந்த மாதிரி ஏற்பாடுகளும் இருக்கத்தான் செய்கிறது ஏன்னா ஒரு நாளை மறுமையில துணைவீரர்களோடு இருப்பீங்க துணை இருப்பாங்க கணவன் மனைவி அந்த மாதிரியாக இருப்பாங்க ஏன்னா ஹோருனியை பத்தி சொல்லும் பொழுது ஹோருன்களை சும்மா கூட கொடுத்துட கொடுத்துடமாட்டான் ஹோருணியின்கள் திருமணம் முடித்து வைக்கப்படுவார்கள் அவங்களுக்கு கல்யாணத்தை முடித்து ஒரு கணவன் மனைவியாகவே அல்ல கொடுப்பான் ஒரு ஒரு பெண்ணுக்கு ஆணையும் ஆண் ஆண்களுக்கு பெண்களையும் அல்ல கொடுப்பான் அது மாதிரி இன்னொரு வசனம் சொல்கிறது அல்லது ஒத்தபாகவும் துர்ரியத்தும் அல் ஹக்னா பியின் துர்யத்தும் யார் இறை நம்பிக்கை கொண்டிருந்த நிலையில் அவர்களை அவர்களுடைய பிள்ளைகளும் அதே இறை நம்பிக்கையிலே பின்தொடர்ந்து வருகிறார்களோ அவர்களை அவர்களோடு சேர்த்து வைப்போம் ஹக்கனாபிகின் ஹக்கனாபியும் அவர்களுடைய வாரிசுகளையும் அவர்களோடு நாம் சேர்த்து வைப்போம் சொர்க்கத்தில் சேர்க்கறது பற்றி தான் எல்லாம் சொல்றோம் அங்க வாரிசுகளையும் சேர்த்து வைப்போம் அப்படின்னா வாரிசுகள் வருவாங்க போவாங்க சந்திப்பாங்க உறவாடுவாங்க என்கிற கருத்தும் இருக்கிறது எனவே முழுமையாக தனித்து அவர்கள் ரெண்டு பேர் மட்டுமே இருப்பாங்க என்று புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை எல்லோரும் எல்லோரையும் பார்க்கிற தனிமையும் இருக்கும் அதே நேரத்தில் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பும் வசதிகளும் ஏற்பாடுகளும் அங்கே இருக்கும் என்று நாம புரிந்து கொள்ளலாம்